நம்முடைய காந்தி கிராமிய பல்கலைக்கழகத்தினுடைய வருகை தரு பேராசிரியராக இருக்கின்ற தோழர் கண்ணா கருப்பையா அவர்களை இந்த நூல் குறித்து பேசுவதற்காக அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் கருதி தனித்தனியாக நான் எல்லாருக்கும் நான் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைகள் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். சபை உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாழ்த்துரை அளிப்பதற்கான இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திய கவிஞர் சக்தி ஜோதி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் சக்தி ஜோதி அவர்கள், நான் ஏன்னா நான் வாழ்த்துறைங்கிறதுனால நூலுக்குள்ளே உள்ள நான் ரொம்ப போகல. இந்த நூல் இந்த சமூகத்திற்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை மட்டும் நான் சொல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். சக்தி ஜோதி அவர்கள் எனக்கு அறிமுகமான அந்த விதம், முதல் முதலாக உயிரெழுத்து பத்திரிகையில அவரை பற்றி ஒரு கட்டுரை, ஞாபகம் சரியான நினைவில் இல்லை, பேரன்புக்காரின்னு வந்தது. பேரன்புக்காரி பேரன்புக்காரி அப்படின்னு உயிர் எழுத்துல அந்த கட்டுரையை படித்த பின்புதான் இவருடைய கவிதைகளை எனக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இவருடைய கவிதைகளை வாசிக்க தொடங்கிய பொழுதுதான், குறிப்பாக அவருடைய நிலவரும் சொற்களிலிருந்து சமீபத்தில் இருக்கக்கூடிய உப்பின் ரகசியம் வரைக்கும் நான் அவருடைய கவிதைகளை வாசித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு சில கவிதைகளை பற்றி அவருடன் நான் பேசியிருக்கிறேன். அதற்கு சில கவிதைகள் மேல் எனக்கு ஈர்ப்ப ஏற்பட்டதுனாலேயே மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக கல்கழகத்தினுடைய பாடத்திட்ட குழு உறுப்பினராக இருக்கிற நேரத்திலே இந்த கவிதைகளை எல்லாம் முதுகலை மாணவர்களுக்கு நான் பாடமாக வைத்ததில் பாடமாக வைத்து ஒரு இரண்டு ஆண்டுகள் கழித்து என்னுடன் அவர் தொடர்பு கொண்டார்கள். அது வரைக்கும் தெரியாத உங்களுக்கு என்ன யாருன்னு. தொடர்ந்து இந்த கவிதைகளை பற்றி பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் தான் அவர்கள் எனக்கு அவருடைய கட்டுரை நூல்களை இரண்டு நூல்களையும் கொடுத்தார்கள். ஒன்று சங்க பெண் கவிதைகள் என்று சொல்லக்கூடிய அந்த நூல், இன்னொன்று ஆண் என்று பெண் இனிது என்று சொல்லக்கூடிய நூல். இதுல இந்த சங்க பெண் கவிதைகள் நூல் என்னை ரொம்ப கவிதைகளை நான் சிலாகித்து பேசியதை விட இந்த சங்க பெண் கவிதைகள் என்று சொல்லக்கூடிய நூல் எனக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய ஈர்ப்பை ஏற்படுத்தியது அந்த நூல் தான். நான் அவங்ககிட்ட அடிக்கடி சொல்றேன், கட்டுரை எழுதுங்களேன் நீங்க அப்படின்னு. இன்று இன்று வரை கூட அந்த நூலை ஏதாவது ஒரு இளங்கலை மாணவர்களுக்கு அது பாடமாக வைத்து விடும் என்றும் நிறைய இடங்களில் நான் அந்த முயற்சி செய்து கொண்டே தான் இருக்கிறேன் இன்று வரைக்கும்.
ஆனா அந்த சங்க பெண் கவிதைகள் இருக்கக்கூடிய அந்த இன்டர்பிரேஷன் இருக்கு இல்லையா, அதை விளக்கக்கூடிய முறை சமகாலத்தில் இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் திரைப்படங்களை கூட எடுத்து அவங்க அந்த சங்கப்பெண் கவிதைகளை அவர்கள் விளக்கியிருக்க விதம் ரொம்ப அற்புதமா இருந்தது. திருநெல்வேலியில மேலும் சிவசு சார் அவர்கள் இதை பற்றி ஒரு தனியாகவே ஒரு கருத்தரங்கை வைத்தார்கள். ஆக இவர்கள் கவிதை எழுதுவதை விட இந்த கட்டுரைகள் எனக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டதனாலேயே இவரிடம் தொடர்ந்து நான் வற்புறுத்திக் கொண்டே இருந்தேன், உங்களுடைய ஆய்வு ஆய்வை வந்து நூலாக கொண்டு வாருங்கள். எனக்கு கவிதை விட எனக்கு அது ரொம்ப பிடித்திருக்கு. தொடர்ந்து அவர்களை நான் வலியுறுத்திக் கொண்டே இருந்தேன். அவருடைய கடும் முயற்சி விளைவாகத்தான் இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. நிறைய அவங்க நிறைய முருகேச சார் இருந்து ஆனந்தகுமார் சார் நிறைய பேர் அதற்கு பின்புலத்தில் இருந்திருக்கிறார்கள். அதற்காக என்னுடைய வாழ்த்துக்களை அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சக்தி ஜோதியருடைய புது பரிமாணம் நான் சொல்லுவேன். இன்னும் தொடர்ந்து கூட அவங்க நிறைய ஆய்வு கட்டுரைகள் எழுதலாம். இன்னும் சொல்ல போனா நான் நேற்று கூட பேசிட்டு இருந்தேன், அவங்கள்ட்ட சொன்னேன், என்னுடைய பேராசிரியர் என்னோட நெறியாளர் இளங்கலையில எம்ஃபில் படிக்கும்போது அப்ப இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு ஆண்டுகள் என்னுடைய பேராசிரியர் இருந்தா பேராசிரியர் தோப்பா என்கிட்ட சொல்லுவார், யாரும் தவறா நினைக்க வேணாம் கருப்பி, அந்த நவீன கவிஞர்கள் பெண் கவிஞர்கள் எல்லாம் ஒரு முந்நூறு சொற்களுக்கு மேல அவங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவார். முந்நூறு சொற்களை திரும்ப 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 போட்டு எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன தெரியுமா அப்படின்னு கேட்டேன். என்ன சார், சங்க இலக்கியம் இவங்க படிக்கிறது இல்லை. அப்பதான் அவங்ககிட்ட சொன்னேன், இந்த புத்தகம் வெளியிருந்தா தோப்பா அவங்க தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாரு அப்படின்னு. அது நிறைய நிறைய முறை என்கிட்ட சொல்லியிருக்காரு, வெளியில சொன்னாரா தெரியல. அப்ப அவர் சொல்லக்கூடிய காரணம், சங்க இலக்கியத்தில் மீது அவங்களுக்கு மிகப்பெரிய, அவங்களுக்கு அதுல வாசிக்கின்ற ஆர்வமே இல்லை, நவீன பெண் கவிஞர்களுக்கு ஆர்வமே இல்லை. இன்னும் பழைய பழைய எழுத்தாளர்கள்லாம் நான் சங்க இலக்கியம் படிக்கலைன்னு பெருமையா சொன்ன ஆட்கள்லாம் உண்டு. மிகப்பெரிய எழுத்தாளர்கள் என்று சொல்லக்கூடிய சீசு செல்லப்பா ஏதோ தனக்கு மிகப்பெரிய மெரிட் கிடைச்ச மாதிரி சொல்லியிருக்கிறார். சங்க இலக்கியம் நான் படிச்சதில்லை, பாரதியார் சங்க இலக்கிய பாடலை படித்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் சமீபத்தில் தான் நான் படிக்கும்போது தெரிஞ்சது. ஒரு நாலு கவிதையை அவர் வந்து ரெஃபர் பண்றார். யாமணிகண்டன் அதை பற்றி தனியாகவே ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், பாரதியாரும் சங்க இலக்கியங்களும். அப்ப சக்தி ஜோதி நாம் பாராட்டப்பட வேண்டிய ஒரு கவிஞர். சங்க இலக்கியங்களை எடுத்துக்கொண்டு ஒரு பெரிய பாய்ச்சலை நிகழ்த்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவேன். சங்க இலக்கியங்கள் மீதான மிகப்பெரிய ஒரு பாய்ச்சலை அவர் நிகழ்த்தியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எவ்வளவு முக்கியமான நூல், இந்த சங்க இலக்கிய ஆய்வு எவ்வளவு முக்கியமான நூல். இவ இவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆனந்தகுமார் சார் முன்னாடி நான் பேசியிருந்தேன்னா கொஞ்சம் கரெக்டா கனெக்ட் ஆயிருக்கும்.
சங்க இலக்கியங்களை ஆய்வுணர்வோடு எழுதக்கூடிய ஆய்வுணர்வோடு எழுதக்கூடிய பேசக்கூடிய அறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. தோப்பா அதை மூணு தான் பிரிப்பாரு. மூன்று வகைப்பட்ட சங்க இலக்கிய ஆய்வாளர் இருக்கிறாங்க. யாராரு பார்த்தீங்கன்னா, முதல்ல கனகசபா பிள்ளையில இருந்து நம்ம ஆரம்பிக்கணும். கனகசபா பிள்ளை, மு ராகவையங்கார், எம் சீனிவாச ஐயங்கார், இவங்க ஒரு செட்டு. அதுக்கடுத்து காசு பிள்ளை, மா ராசமாணிக்கனார், அவை துரைசாமி பிள்ளை, எஸ் வையாபுரி பிள்ளை. ஏன்னா அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, சங்க இலக்கியத்தினுடைய தொடர்ச்சி தான் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் இந்த ஆய்வாளரோட தொடர்ச்சியாகவே இவர்களை நான் பார்க்கிறேன். மூணாவது காலகட்டம் ரொம்ப முக்கியமான காலகட்டம். நாவா, கைலாசபதி, சிவத்தம்பி, பி எல் சாமி, கேசவன் இவங்கெல்லாம் மூன்றாவது காலகட்டத்தை சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சங்க இலக்கிய ஆய்வாளர்கள். இவங்க இந்த சமூகங்களை விஞ்ஞான பார்வையோடு தன்னெழுச்சியோடும் சங்க இலக்கிய ஆய்வு நெறியை தமிழில் முழுமைப்படுத்தியவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா மூ ராகவேங்கர் களப்பணியோட சங்க இலக்கியத்தை அவர் ஆய்வு செய்திருக்கிறார். அவரை தொடர்ந்து பது அவரை தொடர்ந்து மூ அவர் மா ராசமாணிக்கனார், அவருடைய பத்துப்பட்ட ஆராய்ச்சி களப்பணியோடு சேர்ந்த ஒரு ஆராய்ச்சி. இவருக்கு முன்னோடியாக இருக்கிற எம் சீனிவாச ஐயங்கார் இந்த தமிழ் கேஸ்ட் சொல்லிட்டு முப்பத்தெட்டு பக்கத்துக்கு எழுதியிருக்கிறார். அது இந்த சீனிவாச ஐயங்கார் என்ன பண்றாரு, அதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய தற்கால இனவரைகளுக்கு நிகரான ஒரு ஆய்வு முறை இவங்க அதை செஞ்சிருக்கிறாங்க. சமூகவியலும் பயன்படுத்தி இருக்கிறார்கள், மாணவர்களையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அது சீனிவாச ஐயங்காருடைய அந்த இனவரவியல் ஆய்வாளருக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கக்கூடிய ஒரு நூல். அது மட்டுமல்லாமல் அவர் அதுல என்ன பண்றாரு, இன்னைக்கு அந்த கேஸ்ட் சிஸ்டத்தை அந்த திணை நில மக்களிடத்திலே அவர் அவர் பயன்படுத்தி பார்க்கிறார். இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்கால சாதி அமைப்பினுடைய வித்துக்களை அதற்கான முயற்சிக்கிறார் சீனிவாச ஐயங்கார். அதுக்கு அடுத்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இதுதான் சமூகவியலுக்கு தகுதியான காலகட்டம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இந்த சமூகவியல் பார்வை என்று சொல்லக்கூடிய இந்த பார்வையோடு ஒரு புதிய நெறிகளை சங்க இலக்கியத்தில் வடிவமைத்து கொடுக்கிறது. அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பண்டை தமிழர் வாழ்வு வழிபாடுல கைலாசபதி தான் தொடங்கி வைக்கிறது. அதுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முதல் நான்கு கட்டுரைகள் சங்க சங்க இலக்கியத்துறையை ஆய்வு பொருளாக அமைத்திருப்பார் அந்த கைலாசபதி அந்த அந்த நூல்ல. இதெல்லாம் இவர் இவருக்கான முன்னோடிகள் வச்சுக்கலாம்.
அவர் ஒன்று சொல்லுவாரு அந்த முன்னுரையில, சமூகவியல், மனிதவியல், அகழ்வாராய்ச்சி, வரலாறு போன்ற பிற அறிவுத்துறைகளின் துணை கொண்டு எமது இலக்கியத்தை ஆய்வது இன்றைய நிலையில் மிகவும் பயனுள்ள செயல் என்பது எனது கருத்து, நம்பிக்கையும். ஒரு தயக்கத்தோடையே அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு. சக்தி ஜோதி அவர்கள் கைலாசபதி இந்த நம்பிக்கையை பொய்த்து விடாமல் செய்திருக்கிறார். அது ரொம்ப முக்கியமான செய்தியை நான் பார்க்கிறேன். அவர் ரொம்ப தயக்கத்தோட சொன்ன விஷயத்தை இவங்க துணிஞ்சு அதனுடைய தொடர்ச்சியாகவே தன்னுடைய ஆய்வை அவர் செய்திருக்கிறார். குறிப்பா பிற துறைகளுடைய இலக்கியங்களை பிற துறைகளுடைய உதவியோடு சங்க இலக்கிய ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிவத்தம்பியோட முக்கியமான ஒரு ஆய்வு கட்டுரை திணைக்கோட்பாட்டின் சமூக அடிப்படைகள் என்று சொல்லக்கூடிய ஒரு சங்க இலக்கிய ஆய்வு கட்டுரைகள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆராய்ச்சியில் வந்தது. இதை தொடர்ந்து மேலே C G Venkatasamy, P L Samy, கா சுப்பிரமணியன், ஆஸ்வ சுப்பிரமணியன், சேவை சண்முகம், தாவே வீராசாமி, ஜெகநாத ராஜா இவங்களை எல்லாம் இந்த சங்க இலக்கிய ஆய்வுடைய முன்னோடிகளாக நாம் கொள்ளலாம். அப்ப இந்த சமூகவியல் மானிடவியல் என்று சொல்லக்கூடிய இந்த ஆய்வுமுறையை பின்பற்றியதுக்கு முன்பாகவே தமிழில் ஆய்வுகளை நிகழ்த்தியவர்களும் நிகழ்த்துபவர்களும் கண்டிப்பாக பேராசிரியர் நாவாவுடைய ஆராய்ச்சி நெறிமுறைகளை படித்தே தீர வேண்டும். அவர் படிச்சிருக்கிறாங்க. நான் ரெஃபரன்ஸ்ல பூரா பார்த்தேன். துணையுறவு பட்டியலை பூரா பார்த்தீங்கன்னா இச்செய்தியெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார்கள். தொடர்ந்து கோ கேசவன் அவருடைய மண்ணு மனித உறவுகளும் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்டுரைகள் கிட்டத்தட்ட அதுல ஐந்து கட்டுரைகள் மூன்று கட்டுரைகள் சங்க இலக்கியத்தை பற்றிய ஆய்வுகள். அதுல இந்த போரும் பூசல்ங்கிறது ரொம்ப முக்கியமான கட்டுரை. அப்ப அவர் சொல்றாரு, சங்க இலக்கிய காலம் என்பது இனக்குழுக்கள் கரைந்தும் கரைக்கப்பட்டும் அரசு உருவான காலம் என்று சொல்லக்கூடிய கருத்தை மிகவும் துல்லிய மிகவும் துல்லியமாக சொல்லக்கூடியது கோ கேசவனுடைய அந்த கட்டுரை. அப்ப இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இடதுசாரி சிந்தனையாளர்கள் தான் இந்த ஆய்வுகளை செய்திருக்கிறார்கள். ஆனால் இவர் தன்னை ஒரு பெண்ணிய பெண்ணிய நோக்கில ஒரு ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் சக்தி ஜோதி அவர்கள் அவருடைய சாயலிலேயே அவர்களை பின்பற்றி இந்த ஆய்வை நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. சொல்லப்போனால் இவருடைய முதல் இயலை தனியாக நம்ம பேசலாம். பெரும்பாலும் எங்களுடைய கல்லூரி மாணவர்கள் முதல்ல இல்லை. நீங்க பார்த்தீங்கன்னா இப்ப சங்க இலக்கியம் கொடுத்திருந்தாங்கன்னா சங்க இலக்கியத்தில் பத்து பாட்டு எட்டு தொகை பதினேழு இதை முதல்ல போட்டுருவான். எல்லாம் தெரிஞ்ச விஷயம், இலக்கிய வரலாறு பார்த்து எழுதிடுவானுங்க. ஆனால் இவங்க என்னன்னா வாழ்க்கை வரலாறு எழுதுவானுங்க. இவங்க அதெல்லாம் செய்யாம, நான் அடிக்கணும்னு சொன்னேன், எனக்கு ராகுல் சாங்கிருத்தியானோட புத்தகத்தை படிக்கிற மாதிரியே இருக்குது. முதலில் படிக்கும் போது காலையில் கூட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு இன்னும் நான் முழுமையாக படிக்கலை, அதனால உள்ளுக்கு நான் போக விரும்பல. கடைசியா ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் குறிப்பிட்டு சொல்கிறேன். பேர் சொன்னா கூட பரவாயில்ல, அமிர்தால ஒரு ஏழு இதழ்கள் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி வரைக்கும் ஒரு ஏழு இதழ்கள் வந்தது. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் தமிழ் கவிதையில் பெண் கவிஞர்களின் பாடுபொருளும் பங்களிப்பும் குறித்த ஒரு அலசல்னு ஒரு தொடர்கட்டு வந்தது. அந்த ஏழு மாதமும் ஒரு இடத்துல கூட கவிஞர் சக்தி ஜோதி அவர் குறிப்பிடவில்லை. அவர்களுக்கு பதில் சொல்லும் விதமாகவே இந்த நூலை நான் பார்க்கிறேன் சொல்லி வாய்ப்பளித்த சக்தி ஜோதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி.
நன்றி பேராசிரியர் கண்ணா கருப்பையா ஐயா அவர்களே. ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவதற்காக தோழர் கிருஷ்ணமூர்த்தி, முதல் நிலை விற்பனையாளர் என்சிபிஹெச் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குவதற்காக மருத்துவர் அம்மார் அமலாதேவி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.